வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னர் ஆகுங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். லாபகரமான வேலைவாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ். வீட்டிலிருந்து வேலை செய்யலாம். Work from home. நமது ஏரியா மேனேஜரிடம் இருந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். எனக்கு வயது எழுபத்தஞ்சு, நான் சேர முடியுமா? தாராளமாக சேரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்கிற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக உண்ண விண்ணப்பிக்கவும், காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன். இதுதாங்க அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி தரைத்தளத்தில் இருக்குங்க. இந்த இதனுடைய விலை வந்து ஆறு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஏரியாவும் உங்களுக்கு வந்து ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட், அதாவது அப்ராக்சிமேட்டாக நானூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. இது வந்து ரோடு விட்டுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற ரோடு விட்டு அது எப்படி டெவலப் ஆகிருக்கு என்ன ஏதுன்னு பாருங்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து மூணு, தரைத்தளம் திருமுல்லைவாயலில் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பும் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி. அதாவது யூடிஎஸ் கட்டப்பட்ட பகுதி கட்டப்பட்ட பகுதி வந்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதுரடி. சாவி வந்து இது இது பேங்க்கில் இருக்குது. விலை வந்து ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரம். ஏலம் தொடங்கும் தேதி பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நேரம் காலை பதினொன்று. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் உங்களுக்கு வந்து கூகுள்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணும்போது புது புது வீடியோக்கள் போடும்போது, அதனால் நீங்கள் மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், போ போடுங்க, லைக் பண்ணுங்கள். வாங்கின ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி தொடர்பான கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி இலவச ஆலோசனை கேட்டுக்கலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.